சி பூஜா அறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, டுவெல்த் ஏ டூ. மூன்றாம் இடம் அறுநூறுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது எடுத்த ஏ தர்சினி, டுவெல்த் ஏ ஒன் மாணவி மூன்றாம் இடம். பரிசினை பெற்ற மாணவிகளுக்கும் மாணவிகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக தனிப்பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு இப்பொழுது இங்கே சீல்டும் ரொக்கத் தொகையும் பரிசாக வழங்கப்படுகின்றது. அந்த ரொக்கத் தொகையை இங்கு பத்தாம் வகுப்புல சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற ஐந்து மாணவிகளுக்கு ரொக்க பரிசை வழங்கியவர் நமது பள்ளியில் இன்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று ஆசிரியர் மதிப்புக்குரிய திரு பாண்டியராஜன் ஆசிரியர் என்பதை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல்ல சமூக அறிவியல் பாடத்துல கடந்த ஆண்டு பொதுத் தேர்வுல நூற்றுக்கு நூறு பெற்றதுல பி ஜீவவர்ஷா அந்த மாணவிக்கு நமது பள்ளியின் சார்பாக சீல்டும் திரு பாண்டியராஜன் ஆசிரியர் அவர்கள் சார்பாக ரொக்க பரிசு வழங்கப்படுகின்றது. இரண்டாவது மாணவி ரா காவியா.
கண்ணன் மொபைல்ஸ் வருசநாடு.
மூன்றாவது நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவி ஜே லதீசா. நான்காவது நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவி சமூக அறிவியல்ல மோ மோகனப்பிரியா. ஐந்தாவது சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு பெற்ற மாணவன் பி சசி. மாணவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக கடந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தமிழ் மற்றும் கணினி பாடங்கள்ல நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சீல்டும் ரொக்க பரிசும் இங்கு வழங்கப்படுகின்றது. முதல்ல பாத்தீங்க அப்படின்னாக்க கா முருகேஸ்வரி இந்த மாணவி தமிழ்ல நூத்துக்கு நூறு மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. நம்ம மாநிலத்திலேயே ரெண்டு மாநிலத்துல நம்ம மாவட்டத்துல ரெண்டு பேரு, அந்த ரெண்டு பேர்ல நம்ம பள்ளியில இந்த மாணவி நம்மளுக்கு தமிழ்ல நூத்துக்கு நூறு மதிப்பெண் பெற்று நம்மளுக்கு நம்மளுக்கும் நம்மளுடைய பள்ளிக்கும் அதே போல கணினி அறிவியல்லையும் இந்த மாணவி நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த மாணவிக்கு இப்பொழுது அந்த கணினி அறிவியல் மற்றும் என்ன அப்படின்னாக்க வந்து தமிழ் பாடத்திற்கான சீல்டும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு பாடங்கள்ல நூற்றுக்கு நூறு பெற்றிருக்கிறார்கள். நன்றி. அடுத்தபடியாக ஆ கர்சினி என்ற மாணவி கணினி அறிவியல்ல நூத்துக்கு நூறு மதிப்பெண்கள்.
அடுத்தபடியாக வே கயல்விழி கணினி அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள். அதே போல ரா தனசேகர பாண்டி கணினி அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள். கா அனுகிருஷ்ணா.
தம்பி இங்க பாரியா.
ஜே லாவண்யா.
பாப்பா இங்க பாரியா.
சா தர்ஷினி. இப்ப வாங்கக்கூடிய மாணவி ஜே லாவண்யா. அடுத்து தர்ஷினி.
பாப்பா இங்க பாரியா.
அடுத்தபடியாக மனோன்மணி. ஜே பிரதீஷா. ஜே பிரதீஷாக்கு பதிலாக அவர்களுடைய தந்தை இங்கு வருகை புரிந்திருக்கிறார்கள்.
அண்ணா இங்க பாருண்ணே.
அந்த மாணவி கல்லூரியில் இருக்கிறதுனால வர முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்தபடியாக பா பிரியதர்சினி. அடுத்தபடியாக கணினி பயன்பாட்டுல மூணு பேர் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அதுல எஸ் அனுசியா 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 அவர்களுடைய பெற்றோர்களோடு இங்கு வந்து.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
அடுத்தபடியாக வே கிருத்திகா.
பாப்பா இங்க பாரியா.
அடுத்தபடியாக எஸ் அஜய்குமார். அந்த மாணவர் வராதனால அவங்களுடைய பெற்றோர் வந்திருக்கிறாங்க.
அண்ணா இங்க பாருண்ணே. அண்ணா இங்க பாருண்ணே, இங்க பாருங்க.
இன்னொரு செய்தி சொல்ல வேண்டியிருக்கு. இதுலயும் என்ன அப்படின்னாக்க வந்து இந்த சீல்டு நம்ம பள்ளியின் சார்பாகவும் அவங்களுக்கு ரொக்க பரிசு வந்து நம்ம கடமலை கொண்டில் இருக்கக்கூடிய கே கே கம்ப்யூட்டர் சென்டரினுடைய உரிமையாளர் திரு ஆர் குமரன் அவர்களால் அந்த ரொக்க பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகின்றோம். அதே போல தமிழில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கி தர காரணமாக இருந்த எங்களுடைய தமிழாசிரியர் திரு பாஸ்கரன் அவர்களுக்கும், கணினி அறிவியல் பாடத்துல பத்து பேருக்கு சென்ட வாங்கி கொடுத்த கணினி ஆசிரியர் திரு சதுரகிரி ஆசிரியர் அவர்களுக்கும், ரசிகர்கள் கூட்டம் அதிகம் சார் உங்களுக்கு. அடுத்தபடியாக கணினி அறிவியல் பாடத்தில் மூன்று பேரை நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் வாங்கி தந்த ஆசிரியர் சகோதரி.